கர்நாடக மாநிலத்தில் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் ஹோசூர், கூடலூர் மற்றும் ஈரோடு வழியாக கர்நாடகா செல்லும் லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் காய்கறிகள், பழங்கள், பருப்பு மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
டீசல் விலை உயர்வு மற்றும் சுங்கக்கட்டணம் அதிகரிப்பை கண்டித்து கர்நாடக மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தமிழ்நாடு மற்றும் வடமாநிலங்களுக்கு இடையிலான சரக்கு லாரி போக்குவரத்தில் தடை ஏற்பட்டு காய்கறிகள், பழங்கள், பூக்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து வடமாநிலங்களுக்கு செல்லும் பெரும்பாலான லாரிகள் மாநில எல்லைப் பகுதியில் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே தமிழ்நாட்டின் எல்லையில் உள்ள சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் ராமாபுரம் சாலையில் செல்லும் சரக்கு லாரிகளை கர்நாடக லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தடுத்து நிறுத்தினர். ஈரோடு மாவட்டத்திலிருந்து வடமாநிலங்களுக்கும் கர்நாடகாவிற்கும் சென்று வந்த சுமார் இரண்டாயிரம் லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் ஜவுளி, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை அனுப்பும் பணி தடைபட்டுள்ளதுடன் கர்நாடகாவிலிருந்து நெல் மூட்டை, காய்கறிகள் கொண்டு வருவது தடைப்பட்டுள்ளன.
ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು. ಎಲ್ಲಿ ತನಕ ಹೋರಾಟ? ಎಲ್ಲಿಯ ತನಕ ಹೋರಾಟ? ಎಲ್ಲಿಯ ತನಕ ಹೋರಾಟ?
நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ராமாபுரத்தில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த டீசல் விலை அஞ்சாறு ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க ஆறு மாதத்தில். அதனால் வந்து எல்லாமே ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் டோல் விலை வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறோம். எஃப்சி வந்து வாய்க்கு வந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. லாரி வந்து ஓட்ட முடியாத நிலைமையில வந்து நாங்கள் இருக்கிறோம். அதனாலே வந்து நாங்கள் எல்லாருமே சுயநலமாக வந்து இங்கே வண்டி நிறுத்திட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கூடலூரில் கேரளாவிலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு செல்லக்கூடிய லாரிகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் எல்லைப் பகுதியான தொரப்பள்ளி என்னுமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதி என்பது மூன்று மாநிலத்தை இணைக்கக்கூடிய பகுதியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.